கேவி ரஞ்சனா அபட்ச பாகியாரு எஸ் பி பாட்டலாம் ரஜினிகாந்தே இவற்றெல்லாம் ஹிந்தியா সবসব আপনারা এখানে এসে পেয়েছেন। মনে রাখবেন আপনারা আর আপনারা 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 ಜೇಟೆ ರಕ್ಷಣೆಗಳು ಯಾಕೆ ಬೇಕು ನೋಡಿ ಜನರೇ ನೋಡಿ cotisation ನೋಡಿ ನೋಡಿ ರಕ್ಷಣೆ ಪ್ರತಿಭಟನೆ நோட் வசவராஜ் வொம்மாய் நித்தி கூட நூறு லட்ச மதையில டிஜய்ஷாலே இவரு ஏற்ற கதை உட்கார லோக்சபா அமைச்சர் அந்த நம்ம நாயக்கார்த்த ಸನ್ಮಾನ್ಯ ಬಸವರಾಜ್ ಬೊಮ್ಮಾಯಿ ಅವರು ಒಬ್ಬ ಅನುಭವಿ ರಾಜಕಾರಣಿ ಕಳೆದ ಮೂವತ್ತು ವರ್ಷಗಳಿಂದ ಈ ರಾಜ್ಯದಲ್ಲಿ ತನ್ನದಂತ ಸೇವೆಯನ್ನು ಮಾಡಿಸಿಕೊಂಡ ಒಬ್ಬ ಶ್ರೀಮಂತ ನಾಯಕ ಇವತ್ತು ಈ ಮುಂದೆಗಿ ಈ ಭಾಗದಿಂದ ಅವರ ತಂದೆಯವರನ್ನು ಕೂಡ ತಮ್ಮ ಆಶೀರ್ವೇ ಮಾಡಿದ್ದಾರೆ ಅದೇ ರೀತಿ ವಿಧಾನ ಪರಿಷತ್ಗೆ ಎರಡು ಬಾರಿ அவர ஆய்வு மாநில சதாவகாச நீ சேரி இவற்று அவரின் மூலகி விதானசா க்ரேற்ற ஐவத்து சாயு மட்டும் நல்ல எல்லா பந்து நல்ல ஆகமாதிரி பண்ணுறது எல்லாம் கூட மாதிரி பிரான் நரேந்திர மோடி அவர் இவற்ற விஷயம் நான் எல்லாம் இச்சென்னு சந்தித்து முடிஞ்ச